வணக்கம், ஆயுஷ் வச்சிருக்கேன். நான் உங்கள் ஆனந்தன். கெல்ட்ரான் எக்ஸாம்ஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா 4 ஓ கிளாக்கு. இன்றைக்கி ஈவினிங் வந்து கெல்ட்ரான் ஆர்கனைசேஷன்லேருந்து ITK volunteers எழுதுன அந்த ஹைடெக் லேப் எக்ஸாம்க்கான ரிசல்ட்டும் கொடுத்த மாதிரி சிலருக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. என்ன மெயில் அப்படின்னா, ஒரு வென்யூ கொடுக்குறாங்க, ப்ளஸ் டைமிங்கும் கொடுக்குறாங்க. டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து சப்மிட் பண்ணுற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. So dear candidate, greeting from the Keltron. As per part of our ongoing process, we are request to you presence at the following venue the specified date and time. Please bring along your relevant document for the resource mapping session. நம்ம எக்ஸாம் ரெண்டாவது செஷன் எக்ஸாம் எழுதும்போது என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போனீங்களோ, அந்த டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சிஓ ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருக்காங்க. டைம் அண்டு வென்யூ வந்து ஒவ்வொரு மெயில்லையும் கீழே இருக்குது. அது பர்டிகுலராக மாறும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ITK வாலண்டியர்ஸுக்கு டைம் அண்ட் டேட் எல்லாம் மாறுது. இது வந்து சென்னையில் இருக்கிற திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் சிஓ அந்த கட்டுப்பாட்டில் இருக்கிற ITK வாலண்டியர்ஸுக்கு வந்த மெயில். உங்கள் மெயிலையும், நீங்கள் ITK வாலண்டியர் இருக்குன்னா உங்கள் மெயிலையும் செக் பண்ணுங்கள். உங்களுக்கான ட்ரைனிங்கு இன்ஸ்ட்ரக்ஷன், சேலரி இது எல்லாமே வந்து இந்த மீட்டிங்கில் சொல்லுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை. மேலும் இது போன்ற தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.